இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கிளிக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக கூட இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி தீபாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதுவாங்க நான் அது அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காக அவளுக்கு அமுச்சு விட்ட மெசேஜ் அப்படின்னு சொல்ல, என்னது அம்முவா, அப்போ நீங்கள் பரிகாரம் பண்ண போகிறது அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க, இதை ஏற்பாடு பண்ணதே அம்மு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்துட்டு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டது கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அவருக்கு எப்படி வந்துட்டு இந்த சாமியை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேன் அப்படின்றாங்க. என்னங்க குழப்புறீங்க, அவங்க தான் சாமியாரை பற்றி ஏற்பாடு பண்ணதா சொல்கிறீங்க, இப்போ சாமியாரை பற்றி நீங்கள் தான் சொன்னதா சொல்கிறீங்க, தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அண்ணி என்கிட்ட சாமியாரை பற்றி சொன்னாங்கல்ல, அப்போ யார்கிட்ட கேட்டு வந்துட்டு ஹெல்ப் வாங்குறதுன்னு தெரியாமல் ரம்யா கிட்ட இதை பற்றி சொல்லி சாமியாரை பற்றி விசாரிக்க சொன்னேன், அது மூலயமா தான் அவள் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி பரிகாரம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா சரி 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 நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அமுச்சு விட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு கார்த்திக்கு ஒரு மாதிரி டவுட்டாகவே இருக்குது. அடுத்து வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்கா. மைதிலி வந்துட்டு எல்லாருக்கும் டீ கொடுத்துட்டாங்க. ஐ மைதிலி என்ட்ரியா, இனி கொஞ்சம் நல்லா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மைதிலி வந்தாலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இந்த துப்பு துளக்குறதுல தான் வந்துட்டு மீனாட்சி மைதிலி ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. டீ கொடுத்ததுமே ஒன்னால தாம்மா இன்னைக்கு வந்துட்டு நாச்சியார் பொழைச்சிருக்கா, நான் வந்துட்டு அவள் வந்ததுமே உன்னை பற்றி சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா ரம்யாக்கு இதை விட நம்ம ரொம்ப பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்ல, அது எப்படிமா பண்ணாமல் இருப்போமா, அபிராமி கையால் இவளுக்கு தங்க செயின் போட வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஒரு மாதிரி மைதிலி வந்துட்டு யோசித்துக்கிட்டேன். ஆமாம் ரம்யா, அந்த சாமியாரை பற்றி எப்படி தெரியும், எப்படி கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் தான் வந்துட்டு பரிகாரம் பண்ணுறதுக்காக அவரை தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பயே மைதிலிக்கு வந்துட்டு டவுட் வந்துடுது, இவ ஏதோ கோல்மால்தனம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி தீபா கிட்ட இந்த சாமியாரை பற்றி சொன்னதே நான் தான், அப்படி இருக்கும்போது நீ எப்படி கண்டுபிடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி கேட்க, தீபா சொல்லி தீபா மூலியமா நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆமாம் அந்த அவர் பேர் என்ன அப்படின்னு கேட்க, ஐயோ இது என்ன நோண்டி நோண்டி கேட்குறாங்க, பேர் வேறு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு she she பரமார்த்த சாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு பேரை அடிச்சு விட, அவர் பேர் அது கிடையாதே, கண்டிப்பாக இவ ஏதோ கோல்மால்தனம் பண்ணுறா, ஃப்ராடுத்தனம் பண்ணுறா, ஏதோ பெரிய உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கான், இவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, அந்த சாமியார் பற்றி டீட்டெயில் தெரியுமா அப்படின்னு சொல்ல, கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, ஆமாம்மா ஒரு நாள் வந்துட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டு வா அப்படின்னு சொன்னதுமே மீனாட்சி சொல்கிறாங்க, நம்ம அத்தை உயிரே காப்பாற்றி கொடுத்துருக்காங்க, அவருக்கு வந்துட்டு நம்ம வேணுன்றதை பண்ணலாம்ல, அது மட்டும் கிடையாது அவரோட பூஜையை இங்கே நடத்தலாம், அதுக்காண்டி தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஆஹா இவங்கெல்லாம் விட மாட்டாங்க போல, அந்த சாமியாரை பற்றி இப்படி டீட்டெயில் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்துட்டு மழுப்பிக்கிட்டே, அவ்வளோதானே நான் கண்டிப்பாக அவரை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, ஏம்மா நீ தான் கார்த்திக்கு பார்த்த வந்துட்டு பொண்ணாமல, கார்த்தியை வந்துட்டு இந்நேரம் நீ கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியது, இந்த வீட்டுக்கு மருமகளாக இருந்திருப்ப, இப்போ வந்துட்டு தீபாவோட ஃப்ரெண்டாக இருக்கு அப்படின்னு சொல்ல, அது வந்துட்டு இந்த ஜென்மத்தில் நடக்காது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வர்றாங்க. எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அவருக்கு நான், எனக்கு அவருன்றது அந்த கடவுள் போட்ட முடிச்சு, அதை வந்துட்டு யாராலையும் மாற்றிருக்க முடியாது, இந்த ஜென்மத்தில் நான் தான் அவரோட பொண்டாட்டி, இவ வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா, உங்கள் ரெண்டு பேரும் அந்த கடவுள் தான் சேர்த்து வச்சிருக்காரு. நாச்சியார் கூட அடிக்கடி சொல்லிட்டு இருப்பா, நாச்சியார் எழுந்து வந்ததுமே உன் தாலியை நாச்சியார் கையில் கொடுத்து உன் கழுத்தில் போட சொல்வேன், உன் ஃப்ரெண்டுக்கு தங்க செயின், உனக்கு தங்கத்தாலி, ஓகே தானே அப்படின்னு சொல்ல, அவளுக்கு தாலி எனக்கு செயினா, அதை கூடிய சீக்கிரம் எனக்கு தாலி அவளுக்கு செயினா மாற்றி காட்டுறேன், நான் தான் இந்த வீட்டோட மருமக, அவ என்னோட ஃப்ரெண்டாக மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார்த்தி ஒரு இடத்துல இருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதுமே இந்த பக்கம் ரம்யா அட்டன் பண்ணுறாங்க. ஒரு லொக்கேஷன் அனுப்பிச்சு வரேன் வந்துருங்க அப்படின்னு சொல்ல, ரம்யா வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனதுமே கார்த்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி வர சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட சில பல விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, என்னது சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுமே, அந்த சாமியாரை பற்றி நீங்கள் தான் வந்துட்டு எல்லாத்தையும் தீபாவுக்கு சொன்னீங்களா, ஆனால் பரிகாரம் பண்ணுறப்ப எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, அதுவா கார்த்தி அது முடிஞ்சு போன விஷயம், அதனால தான் நான் அதை எதுவும் சொல்லலை அப்படின்னாங்க. என்னது முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, அந்த சாமியாரை பற்றி சொன்னதெல்லாம் நான் தான், அவர் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான பரிகாரத்தை சொன்னதுமே நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு தெரியாமல் தீபா இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. இவன் என்னடா மாற்றி மாற்றி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த சாமியார் இப்போ எங்கே இருப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, ஆ தெரியும் அப்படின்றாங்க. அந்த இடத்துக்கு என்ன கூட்டு போங்க அப்படின்னு சொன்னதுமே, ஆஹா அவங்ககிட்ட போனால் நம்ம மாட்டிக்கிடுவேன், அவன் நான் செட் பண்ண ஆளுன்னு இவனுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டார், நான் வந்து இப்போ அவர் இருக்கிற இடம் எனக்கு தெரியாதுல்ல, எப்படி கூட்டு போகிறது அப்படின்னு சொல்ல, மொதல் பார்த்துருப்பீங்களா அந்த இடத்துக்கு கூட்டு போங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வம்படியாக இழுக்க, நம்ம இப்போ போலாட்டி சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவே கூட சேர்ந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் தாலியை வச்சுக்கிட்டே வந்துட்டு தீபா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தாலியை கலட்டினது அவங்க அத்தைக்கு முடியாமல் போனதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு மீனாட்சி மைதிலி வர்றாங்க. அப்போ மைதிலி மனசில் நினச்சிக்கிறாங்க, இந்த தாலிக்கு தான் அங்கே ஒருத்தி அடி போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, ஐயோ வாடிய ராசாத்தி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேர் வந்ததுமே, என்ன தீபா ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, நான் கூட நீ இந்த தாலியை கழட்டி வச்சிட்டே என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு நினச்சேன், இப்போ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, அத்தை சரியாக வரவும் இந்த தாலி உன் கழுத்தில் ஏறிடும் சரியா அப்படின்னு சொல்ல, அது எப்படி இன்னும் பிரச்சனை முடியவே இல்லை, இனிமே தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்ல, என்ன நீ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க. எனக்கு என்னமோ உன் ஃப்ரெண்டு ரம்யா மேலே சந்தேகமாக இருக்குது, அவள் உன்னோட வாழ்க்கைக்கு ஆசைப்படுறான்னு தோணுது அப்படின்னு சொல்ல, எப்படி சொல்றீங்கன்னு சொன்னதுமே, அவள் சாமி பேரை தான் தப்பு தப்பாக சொல்கிறா, அது மட்டும் கிடையாது, நீ பண்ண வேண்டிய பரிகாரத்தை எதுக்கு அவ பண்ணுறா, அது மட்டும் இல்லாமல் நீ வந்துட்டு யாரையும் கஷ்டமாக கூட பேச மாட்ட, நீ வந்துட்டு அவளை உள்ளே போட்டு ஆணி அடிச்செல்லாம் சொல்லிட்டு இருக்கா, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் சொல்ல, ஆமா தீபா எனக்கு கூட ஃபர்ஸ்ட் சந்தேகம் இல்லை, இதெல்லாம் கேட்டு தோணுது அப்படின்னு சொல்ல, அவளாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிளம்பிடுறாங்க. ஃப்ரெண்டோட பாசம் வந்துட்டு கண்ணை மறைக்குது, விடு கூடிய சீக்கிரம் அந்த ரம்யா பற்றி இவளுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அடுத்த சீனில் தீபா சாமி முன்னாடி போய் அந்த தாலியை வச்சு கூடிய சீக்கிரம் அந்த தாலியை என் கழுத்தில் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அடுத்து இங்கிட்டு காமிக்கிறாங்க, ரம்யா வந்துட்டு சாமியார் இருக்கிற இடத்துக்கு கார்த்தியை கூட்டு போய் இந்த இடம் தான் அப்படின்னு சொல்ல, ஓ இந்த இடத்துல தான் அவங்கள பார்த்தீங்களா, யாருமே இல்லையே அப்படின்னு சொல்ல, நாங்கள் இந்த இடத்துல தான் அவரை ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம் கார்த்தி, நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி வெறிச்சு வெறிச்சு அந்த இடத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.